சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா இதுவரை இரண்டாம் பாவத்துல இருந்தார் கேது பகவான். இரண்டாம் பாவத்திலிருந்து ஜென்மத்திற்கு வருகிறார். ராகு பகவான் பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் இருந்து உங்களுடைய சம சப்தமமாக இருக்கக்கூடிய ஏழாம் பாவத்திற்கு வருகிறார். இவர் தான் மாறுறாங்க. சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவத்திற்கும் உங்களுடைய மூணாம் பாவம்னு சொல்லக்கூடிய தைரிய வீரிய ஸ்தான சகோதர ஸ்தானத்திற்கும் ஜீவனஸ்தானத்திற்கும் ஒரு நல்ல ஜோதிடர் என்பவர் ராகுவை வைத்தும் கேதுவை வைத்து மட்டுமே பலன் சொன்னா போறோம், 80% அவங்க மார்க் வாங்கிடலாம். ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி வருகின்ற 2025 ஏப்ரல் 26ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெறவிருக்கின்றது. அந்த வகையில ராகு பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு வராரு. கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு மாறுறாருங்க. ராகு கேதுவை மட்டுமே வைத்து நீங்க பலன் சொன்னீங்கன்னா போருங்க, ஜாதகம் பார்க்குறவங்க 80% மார்க் வாங்கிடுவாங்க. ஏன்னா ஒரு ராகு கேதுவுக்கு தனி வீடு கிடையாது. அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய தனித்துவமான குணாதிசயம் அதை வச்சு ஒரு பலன். அவங்க எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டின் அதிபதியினுடைய பலனையும் தருவாங்க, அதை வச்சு ஒரு பலன். அதே மாதிரி அவங்க கூட யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அதை வச்சு அவங்களுடைய ஒரு பலன். அவங்களுடைய திருஷ்டி ஏற்படுவதனால் ஏற்படக்கூடிய பார்வை பலன். இன்னொரு ஐந்தாவது தான் முக்கியமான பலன், அவங்க நட்சத்திரத்துல எந்தெந்த கிரகங்கள்லாம் போகுதோ அதை வைத்தும் அவர்களுடைய பலன்கள் மாத்துவாங்க. அப்படின்னு ராகு கேதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 5 விதமான குணாதிசயங்கள் இருக்கும். குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைக்குது. ஒருத்தர் குலதெய்வ அனுகிரகம் இருக்குன்னு ஒருத்தவரை நம்ம ஜாதகத்தை வச்சு பார்க்கணும் அப்படின்னா ராகுவை தான் முதல்ல பார்க்கணும். ராகு எங்க இருக்காரு, ராகுக்கு என்ன பார்வை இருக்கு, இப்போ எப்படி கோச்சாரத்துல போகுதுங்கிறத வச்சு தான் அவங்களுக்கு அந்த குலதெய்வ அனுகிரகம் இருக்கா இல்லையாங்கிறத சொல்ல முடியும். நிறைய மொழிகளை பேசணும், நம்ம வியாபாரம் வெளிநாடுகள்லாம் விஸ்தீர்ணம் அடையணும் அப்படின்னாலும் முதல்ல ஜாதகத்துல எதை பார்ப்பாங்கன்னா ராகு 11ஓட சம்பந்தப்படுதா, 9ஆம் பாவத்தோட சம்பந்தப்படுதா அப்படிங்கிறத வச்சுதான் முதல்ல நிர்ணயம் பண்ணுவாங்களே. கேதுவை பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்துங்க இஷ்ட தெய்வத்தினுடைய காரகனாக இருப்பவர். குலதெய்வம் அப்படின்னு ஒண்ணு இருந்தாலும் நமக்கு ஒரு பிடித்த சாமியாக ஒரு சாமியை கும்பிடுவோம். அது எந்த சாமியாக இருந்தாலும் சரிதான். அப்படி இருக்கக்கூடிய அந்த சாமியினுடைய அனுகிரகத்தை தரக்கூடியவர் கேது பகவான். எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர் கேது பகவான். அப்படியேற்பட்ட அந்த ராகுவும் கேதுவினுடைய பெயர்ச்சியினால நமக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத முதல்ல பார்ப்போம். சிம்ம ராசி ஆகிய உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியினால ஏற்படக்கூடிய பலன்களை விரிவா கேளுங்க. சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா இதுவரை இரண்டாம் பாவத்துல இருந்தார் கேது பகவான். இரண்டாம் பாவத்திலிருந்து ஜென்மத்திற்கு வருகிறார். அப்புறம் ராகு பகவான் பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்திலிருந்து உங்களுடைய சம சப்தமமாக இருக்கக்கூடிய ஏழாம் பாவத்திற்கு வருகிறார். இவர் தான் மாறுறாங்க. இவங்க மாறுறதுனால பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்கு ஒரு நல்லதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி கெடுதல்களிலிருந்து குறைவு, கெடுதலிலிருந்து நிவர்த்தின்னு சொல்லலாம். முதல் விஷயம், உங்களுடைய அஷ்டமஸ்தானத்துல இருந்தார் இல்லைங்களா ராகு பகவான், அவர் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கெடுபலனை கொடுத்திருப்பார். எப்படி கெடுபலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உண்டான இமேஜ், உங்களுக்கு உண்டான ஒரு கௌரவம், அது எல்லாத்தையும் கொலாப்ஸ் பண்ணியிருப்பார். உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய இமேஜை பயங்கரமா டேமேஜ் பண்ணியிருப்பாரு ராகு பகவான் அஷ்டமத்துல இருந்த காலம். ஏன்னா அவர் சாயா கிரகம், அவர் நிழல் கிரகம். உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு உருவம், உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஆதர்சம், உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு இமேஜ், அதை எல்லாத்தையும் அஷ்டமஸ்தானத்துல இருந்த காலத்துல காலி பண்ணியிருப்பாரு. ஆனா அதே ராகு பகவான் இப்போ ஏழுக்கு வராரு. ஏழாம் பாவத்துல அவர் வர்றதுனால இது நன்மையா அல்லது தீமையா அப்படின்னு நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னா நன்மை, நன்மை மட்டுமே அதிகம் இந்த இடத்துல. இதனால முதல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய சுய கௌரவம் முதல்ல உயரும். ஏழுல இருக்கக்கூடிய ராகு பகவான் இந்த இடத்துல அவர் வந்து சனி பகவானினுடைய வீட்டுல இருக்காரு, குரு பகவானினுடைய சாரத்தை வாங்கி இருக்காரு. அதனால பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு தனியான கௌரவம் ஏற்படும். உங்களுடைய கௌரவம் பன்மடங்கு அதிகரிக்கும். உங்களுடைய இமேஜ் தொட்டி பட்டி கூட போய் சேருங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா இப்போ ராகு பகவான் ஏழாம் பாவத்துல உட்கார்றதுனால. அப்புறம் கூடுதலான ஒரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா ராகு பகவானினுடைய சாரம், அதாவது ஏழாம் பாவத்துல சனி பகவானினுடைய வீட்டுல இருக்கிறதுனால கலத்திரஸ்தானம் வலிமையாகுது. அதனால ரொம்ப நாளா ஏற்கனவே இருக்கக்கூடிய சனி பகவானால் கூட திருமணம் ஆக வேண்டிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப நாளா உங்களுக்கு திருமணத்துக்கு வரன் பார்க்கறாங்க, ஆனா கிடைக்காம தட்டி தட்டி போய் கொண்டு இருந்துச்சுன்னா இப்போ உள்ள ராகுவினுடைய பெயர்ச்சியினால உங்களுக்கு கண்டிப்பா திருமணம் கை கொடுங்க.
திருமணம் உங்களுக்கு டக்குன்னு முடிஞ்சிடும், பட்டுன்னு முடியும் ஒண்ணு. அப்புறம் உங்களை விட்டு விலகி போயிருந்தவங்க, உங்களுடைய ரொம்ப நண்பர்கள் அல்லது உங்களுக்கு ரொம்ப பழகினவங்க, உங்களுடைய சொந்தக்காரங்க அல்லது தொழில் முறையாக இருக்கக்கூடிய உங்களுடைய உறவுக்காரங்க, தொழில் முறை உறவுகள், இவங்க யாராவது உங்ககிட்ட இருந்து பிரிஞ்சு போயிட்டாங்க அல்லது உங்ககிட்ட இருந்து சண்டை போட்டுக்கிட்டு போயிட்டாங்க, உங்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது மனஸ்தாபம் பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னா அந்த ராகு பகவான் இப்போ ஏழாம் பாவத்துக்கு வர்றதுனால பிரிந்து போனவர்களை ஒன்று சேர்க்கும். பிரிந்து இருக்கக்கூடிய கணவன் மனைவியா இருந்தாலும் சரிதான், அவங்கள மறுபடியும் ஒன்று சேர்த்துரும். அதே மாதிரி உறவுக்காரங்களை பிரிஞ்சு இருந்தாங்கன்னா ஒன்று சேர்த்துரும். அதே மாதிரி சொந்த பந்தங்களா இருந்தாலும் சரிதான், தொழில் முறை உறவுகளாக இருந்தாலும் சரிதான், ஒன்று சேர்த்துருவாரு ராகு பகவான் ஏழாம் பாவத்துல வர்றதுனால. அப்புறம் இந்த கேது பகவான் உங்களுடைய ரெண்டாம் பாவத்திலிருந்து ஜென்மஸ்தானத்திற்கு வராரு. இது பிளஸ்ஸா மைனஸா அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஓரளவுக்கு நியூட்ரல்னு சொல்லலாம். ஆனால் இரண்டில் இருந்த கேதுவுக்கு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது பரவாயில்லைங்க உங்களுக்கு. அதான் முதல்ல. ஏன்னா இப்ப ரெண்டாம் பாவத்துல இருந்த கேது உங்களுக்கு பொருளாதார வரவுகள்ல சில சுணக்கத்தை கொடுத்திருப்பாரு. ஆனா கேது பகவான் இப்போ உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கே வந்ததுனால பொருளாதார வரவுகள் உங்களுக்கு வரும். ஆனா ஒரு சில மாற்றங்களை நீங்கள் நிகழ்த்த வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த மாற்றத்தை மாறுவதற்கு முடியாமல் இருக்கும். அல்லது மாற்றம் நீ நினைக்கிறது சில வகையில ஏமாற்றத்தை கூட உங்களுக்கு தரலாம். ஏன்னா ஜென்மத்தில் கேது இருக்கிறதுனால புதிய வகையான மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகளை குறைத்து விடுவார். அதனால புதிய ஏதாவது இடம் மாறலாம், அல்லது புதிய கம்பெனி மாறலாம், புதிய வகையான ஒரு இதை மாத்துவோம் அப்படின்னு ஏதாவது சிம்மராசிக்காரங்க முடிவு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு நிதானிச்சு இந்த அல்லது இந்த ராகு கேது அடுத்த பயிற்சிக்கு பிறகு அதை செய்யுங்க, நல்லா இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் இந்த கேது பகவானினுடைய சாரமும் ராகு பகவானினுடைய சாரமும் மிக மிக முக்கியம். இந்த சாரத்தை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நல்லா சொல்றேன் கேட்டுங்க. இந்த ராகுவும் கேதுவும் பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே சம சப்தமத்தில் தான் இருப்பாங்க. ராகுவிலிருந்து கேதுவுக்கு ஒரு கோடை போட்டோம்னா போறோம், ஜாதக கட்டத்தை ரெண்டா பிரிச்சிரும், கரெக்டா சரிபாதியா பிரிக்கும். ஏன்னா எப்போதுமே அது 180 டிகிரியில தான் இருப்பாங்க, 180 பாகையில இருப்பாங்க. அப்போ ராகு பகவான் மேசத்துல இருந்தாருன்னா அதே மாதிரி துலா ராசியில கேது பகவான் இருப்பார். இப்ப இங்க பகை வீடா இருந்ததுன்னா இங்க நட்பு வீடாக மாறிடும். அல்லது இங்க நீச்ச வீடாக இருந்தால் இங்க உச்ச வீடாக மாறிடும். இங்க நட்பு அல்லது இங்க நட்பு, அங்க பகை இங்க நட்பு அப்படின்னு தான் இருக்கும். ஒரு இடம் பகை, இன்னொரு இடம் நட்பு, அல்லது நட்பு நட்பு, உச்சம் நீச்சம் அப்படிதான் இருக்கும். ரெண்டுமே பகை அப்படிங்கிற இடமே வராதுங்க. ஆனா இப்போ இங்க இருக்கார் இல்லைங்களா, இந்த கும்பத்தில் ராகுவும் சிம்மத்தில் கேதுவும், இது ரெண்டுமே பகை வீடு. நல்லா கவனிச்சுங்க இந்த சமயத்தை. ராகுவும் பகை வீட்டுல தான் இருக்காரு, கேதுவும் பகை வீட்டுல தான் இருக்காரு. அதனால நல்லா கவனிச்சுங்க. ஒரு செயலை துவங்குவதற்கு முன்பாக நல்லா யோசிச்சு செயல்படணும் சிம்ம ராசிக்காரங்க. அப்புறம் ஒரு மாற்றத்தை செய்யணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடியும் கவனமாக இருக்கணும். சம சப்தமத்திலே ராகு இருக்கக்கூடியது சர்ப்பதோஷத்தை கொடுக்கும். அதனால வாழ்க்கை துணைவரிடம், கணவனா இருந்தீங்கன்னா மனைவி கிட்ட பேசும்போது, நீங்க மனைவியா இருந்தீங்கன்னா உங்க கணவர்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அவரினுடைய இமேஜை ஸ்பாயில் பண்ணுவது போல நீங்க எந்த விதமான நடவடிக்கையிலும் நீங்க செய்யக்கூடாது. அதுல ரொம்ப கவனமா இருக்கணும் சிம்ம ராசிக்காரங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படிங்கும்போது, ஏழாம் பாவத்துல வரக்கூடிய ராகு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஊடுபுரி தொழில். அது என்ன அப்படின்னா, நீங்க ஒரு வேலை பார்க்குறீங்க, அந்த வேலை செய்து கொண்டே இருக்கும் போது பார்ட் டைமாக ஒரு பிஸ்னஸ் பண்றது, அல்லது ஒரு பிஸ்னஸ் பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த பிஸ்னஸ் பண்ணும்போது இன்னொரு பிஸ்னஸை சைடாக அல்லது சேர்ந்தாப்புல சைமல்டேனியஸா பண்றது, அது மாதிரி செய்யக்கூடிய இன்னும் ஒரு துறைக்கு பேர் என்னன்னா மாற்றுத்துறை அப்படின்னு பேர். அந்த மாதிரியான ஒரு செயல் செய்யும் போது கவனத்துடன் இருக்கணும். கூட்டு தொழில் செய்பவர்களாக நீங்க இருந்தீங்கன்னா கூட்டு தொழில கவனமாக இருங்க. உங்களுடைய லாபம் உங்களை விட மற்றவர்களுக்கு அதிகமாக பகிர்ந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதுல கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஐந்தாம் ஆதிபதியாக இருப்பவர் குரு பகவான். குரு பகவானினுடைய சாரத்துல தான் ராகு பகவான் முதல்ல வராரு. அப்படியே படிப்படியாக ஒவ்வொரு சாரமாக வாங்கி குரு பகவானினுடைய நட்சத்திரத்தை முழுமையா அவர் கடக்கிறது எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் 30ஆம் தேதி 2025. அதனால அந்த சமயத்துல சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஐந்தாம் பாவம் ஆக்டிவேட்ல இருக்கு. ஐந்தாம் பாவத்தை ராகு பகவான் ஆக்டிவேட் பண்றதுனால பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளா கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் யார் அப்படின்னா குரு பகவான் தான். குரு பகவான் புத்திரகாரகன், அது அடுத்த விஷயம். ஆனா புத்திரஸ்தானாதிபதியும் குரு பகவான் தான் சிம்ம ராசிக்காரங்களுக்கு. இப்போ அந்த தசா புத்தி வந்தாதான் அந்த இடம் ஆக்டிவேட் ஆகுங்க. அப்போ குழந்தை பிறக்கணும்னா இவங்களுக்கு யாரு வேணும் சிம்ம ராசிக்கு அப்படின்னா குரு தசை வரணும். இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு குரு தசை எப்ப வரும்னு பாத்தீங்கன்னா 40 வயசுக்கு மேலதான் வரும். இந்த 40 வயசுக்கு, அதனாலதான் சிம்ம ராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் பாத்தீங்கன்னா லேட்டா குழந்தை பிறக்கும். ஒரு சில பேருக்கு மட்டும்தான் சீக்கிரமா குழந்தை பிறக்கும். அதே மாதிரி இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி லேட்டா ஆயிட்டு இருக்கே குழந்தை பிறக்கிறதுலன்னா ராகு பகவான் குருவினுடைய நட்சத்திரத்துல போகக்கூடியதுனால இந்த குருவுடைய விஷயத்தில அதை ஆக்டிவேட் பண்ணிடுறாரு. அதனால ரொம்ப நாளா குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதுல ஒரு பெரிய பிளஸ் இப்ப ராகு பகவான் உங்களுக்கு வழங்குறாருங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கேது பகவானினுடைய சாரம் சுயசாரத்துல போறாரு. சுக்கிர பகவானினுடைய சாரத்துல ரொம்ப அதிகமாக போகிறார். அதாவது 2026 ஜனவரி மாசம் 2ஆம் தேதி வரைக்கும் கேது பகவான் சுக்கிரனினுடைய சாரத்தை வாங்கி விடுகிறார். சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவத்திற்கும் உங்களுடைய 3ஆம் பாவம்னு சொல்லக்கூடிய தைரிய வீரிய ஸ்தான சகோதர ஸ்தானத்திற்கும் ஜீவனஸ்தானத்திற்கும் இந்த ஜீவனஸ்தானம் வலிமை ஆகுதுங்க உங்களுக்கு. அதனால சிம்ம ராசிக்காரங்களுக்கு வெளிநாடு செல்லுவதற்கும் நல்ல வாய்ப்புகளை உருவாகிறது. அதே மாதிரி வந்து கம்யூனிகேஷன் துறை, மேலும் வந்து அதாவது வந்து தொலை தொடர்பு, கம்யூனிகேஷன் தொலை தொடர்பு இது சம்பந்தப்பட்ட துறை, கோர்ட்டு, அட்வொகேட்டு, வழக்குகளை விசாரிக்கக்கூடிய நீதிபதி, இந்த மாதிரியான துறையில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரிதான். அதே மாதிரி வந்து குடும்ப குல தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரிதாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட துறையாக இருந்தாலும் சரிதான், நல்ல டீச்சர் துறையாக இருந்தாலும் சரிதான், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட துறையாக இருந்தாலும் சரிதான், கடல் கடந்து வெளியூர் வெளிநாடு சென்று வேலை பார்க்கக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் சரிதான், இந்த மாதிரியான துறையில இருப்பவங்களுக்கு நல்ல பலனை அதிகமாக கொடுக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி முக்கியமாக இதுல பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க உங்களுடைய 7ஆம் பாவம் ஜென்மஸ்தானம், 3ஆம் பாவம், 11ஆம் பாவம், இதெல்லாம் ரொம்ப ஆக்டிவேட் ஆகுது.
இது மாதிரி வந்து இந்த ரெண்டுமே பகை வீடுகளாக இருக்கு. அதனால நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்க முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடன்களை செய்யணும். உங்களுடைய தாய் தந்தையருக்கு அவங்க வந்து நல்லா சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வாங்குறபடி ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை நேர்ல போய் அவங்கள பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி உங்களுடைய முன்னோர்கள், உங்களுடைய பெற்றவர்கள் அவர்களுடைய காலம் ஆனவர்களாக இருந்தாங்கன்னா மாதம் தவறாமல் அமாவாசை தினத்துல அவங்களுக்கு நீர்த்தார் கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமாவாசை தர்ப்பணம் செய்யுங்க. வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய நினைவு நாள் சிரார்த்த தினத்துல வந்து அவளுக்கு உண்டானபடியான விஷயங்களை சரி வர செய்து வாருங்கள். இதை செய்து வந்தேன் அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பௌர்ணமி தினத்தில பெண் தெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப உயர்வான அந்தஸ்தை சிம்ம ராசிக்காரங்களுக்கு வழங்கும். சிவாய நமக. இப்ப பாருங்க, ராகுவும் கேதுவும் அவங்களுடைய அந்த இடத்துல இருக்கிறத வச்சு ஒரு பலனை நம்ம பார்க்கிறோம். இந்த பலன் அப்படிங்கிறது உங்களுடைய சுய ஜாதகத்துல ராகுவும் கேதுவும் எந்த இடத்துல இருக்காங்களோ, ஏன்னா முன்னாடியே சொன்ன பாருங்க, ஒரு நல்ல ஜோதிடர் என்பவர் ராகுவை வைத்தும் கேதுவை வைத்து மட்டுமே பலன் சொன்னா போறோம், 80% அவங்க மார்க் வாங்கிடலாம். ஏன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி 5 விதமான தன்மை மாற்றங்கள் அவங்களுக்கு இருக்கு. அப்போ உங்களுடைய சுய ஜாதகத்துல ராகுவும் கேதுவும் இந்த கோச்சாரத்தை எவ்வளவு தூரம் அவங்க கிரகிச்சு உங்களுக்கு பலனை வழங்க போறாங்கிறது நல்லா புரிஞ்சுங்க. அதனால உங்களுடைய தனித்துவமான ஜாதகத்தை நல்ல ஜோதிடரிடம் ஒரு ஆலோசனை வாங்கிக்கங்க.